Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சூப்பரான குல்பி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா அடிகனமான பாத்திரம்னு வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம சேர்த்திருக்க பால் வந்து ஃபுல் கிரீம் மில்க் பால் தாங்க நம்ம சேர்த்திருக்கோம். கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. நான் வந்து 1 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது நல்லா வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, பால் வந்து நல்லா பொங்கி வருது. இந்த ஸ்டேஜ் மீடியமான ஃப்ளேம்ல சிம்ல வச்சு மாத்தி மாத்தி நம்ம கலரி கொடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சிங்களான்னா பொங்கி வந்துட்டே இருக்கும். இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா வந்து திக்னஸ் ஆக ஆக கீழே வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த பால் பாத்தீங்கன்னா நம்ம 1 லிட்டர் சேர்த்திருக்கோம் இல்லைங்களா, இது அரை லிட்டர் அளவுக்கு சுண்டி வர்ற வரைக்கும் நம்ம இது போல மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஓரங்கள் பார்த்து இது போல எடுத்து விட்டுக்கணும். ஆடைகள் வந்து படியும் இல்லைங்களா, அந்த ஆடைகள் வந்து அதுதாங்க நம்ம குல்பிக்கான டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். அதனால இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே நல்லா கலரி கொடுத்துட்டே இருங்க. ஃப்ளேமை வந்து மாத்தி மாத்தி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு முந்திரி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பாதாம் எடுத்து வச்சிருக்கேங்க. இதை வந்து மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பாதாமும் முந்திரியும் சேர்க்கறதுக்கு முன்னாடி அரை கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்காக ஏலக்காய் பொடி இருந்தா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா முழுமையா ஏலக்காவும் சேர்த்துக்குங்க. நான் வந்து 5-6 ஏலக்காய் சேர்த்திருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க பாதாம் வந்து சேர்த்துக்கலாம். முந்திரியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ இந்த குல்பி வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர்றதுக்காக நம்ம கார்ன்ஃபிளவர் மாவு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா கட்டிகள் இல்லாம கரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க உங்ககிட்ட கஸ்டர்ட் பவுடர் இருந்தா அதை கூட நீங்க சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃபிளேவரை கொடுக்கும். இப்போ நான் கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்து வச்சிருக்கேன். இது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க பால் வந்து பாதியா நல்லா வந்து சுண்டி வந்துடுச்சு. ஓரங்கள் பார்த்து இது போல ஏடுகள் எல்லாம் எடுத்து விட்டுடுங்க. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இப்ப நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க அந்த பவுடரை வந்து சேர்த்து விட்டுடலாம். இப்ப வந்து சிம்மில் வச்சுக்குங்க.
சேர்த்துட்டு அதையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. உங்களுக்கு இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும்னு நினைச்சிங்களன்னா நம்ம சொன்ன அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இது நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக தான் நம்ம இது போல பாதாமும் முந்திரியும் எடுத்து இது போல நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ இது கூடவே பார்த்தீங்களன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்கோம். கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சிருக்கோம். இது போல நம்ம சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது சேர்க்கும் போது ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சு இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. எந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சி வந்த பிறகு இதை முழுமையாக ஆற விட்டுடலாங்க. ஆறி வரட்டும், பிறகு பார்க்கலாம். பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் அதனுடைய திக்னஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது முழுமையாக ஆறி வரட்டுங்க. பாருங்க, நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இது நல்லாவும் ஆறியும் வந்துடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ நான் வந்து குல்பி மோடு வந்து வச்சிருக்கேங்க. சப்போஸ் வந்து உங்ககிட்ட குல்பி மோடு இல்லைன்னா டம்ளர் வச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து குல்பி மோடில் வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இதே போல எல்லா குல்பி மோடுமே வந்து நம்ம ஃபில் பண்ணிடலாம். பாருங்க, எல்லா குல்பி மோட்லையும் வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம கேப் போட்டுக்கலாம். போட்டுட்டு டைட்டாக வந்து மூடி விட்டுக்குங்க. அதே போல் ஒவ்வொரு இதுவுமே வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 8 மணி நேரம் வந்து அப்படியே ஃப்ரீசரில் வச்சு விட்டுடலாங்க. நான் வந்து மீதமான குல்பி தான் இருக்குது, அதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். பாருங்க, 8 மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். இது மூடி போட்டு விட்டுடலாங்க. இப்போ மூடி போட்டு விட்டுக்கிடுங்க. ஒரு 8 மணி நேரம் கழிச்சு நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சு 8 ஹவர்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி தண்ணியில் கொஞ்சமாக வந்து இந்த பாக்ஸை வந்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இது போல் நீங்கள் திருகி விட்டு எடுத்தீங்களன்னா நம்ம சேர்த்துருக்கிற ஐஸ் வந்து நல்லாவே பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸ்பூனை வச்சு நீங்கள் அப்படியே கட் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லை வந்து ஐஸ். இப்போ பாருங்கள், நம்ம மோல்டில் வச்சதும் சூப்பராகவே பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதே போல் நீங்கள் வெயில் காலத்துக்கு ஈஸியான முறையில் செஞ்சு சாப்பிட்டுங்க. ரொம்பவே ரிஸ்க்கு இல்லாத சூப்பரான குல்பி ஐஸ்கிரீம் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you my friends.